லேப்டாப் என்ன, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பிறகு லேப்டாப் கொடுக்கப்படல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு லேப்டாப் கேட்டு போராடிய மாணவர்கள் மீது தடியடி நடத்திய அரசு அதிமுக அரசு. அப்ப என்ன சொல்றீங்க நீங்க? வந்து லேப்டாப் திட்டத்தை நிறுத்தியது திமுக கிடையாது, நிறுத்தியது அதிமுக, எடப்பாடி பழனிசாமி. ஜெயலலிதா கொண்டு வந்த பல்வேறு திட்டங்களை, தாலிக்கு தங்கம் திட்டம் நிறுத்தினது எடப்பாடி பழனிசாமி, லேப்டாப் திட்டம் நிறுத்தினது எடப்பாடி பழனிசாமி, சைக்கிள் திட்டத்தை கூட நிறுத்தி தான் வச்சிருந்தார். திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகுதான் ரெட்ராஸ்பெக்டிவா வெளியில போன மாணவர்களையும் கூப்பிட்டு வச்சு சைக்கிள் கொடுத்தோம். அப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் நிறுத்தியது பழனிசாமி தான். நீங்க இன்னைக்கு வந்து லேப்டாப் மீண்டும் கொடுக்கும் பொழுது எங்க வந்து மாணவர்கள்ட்ட வந்து இந்த அரசு செய்யக்கூடிய திட்டங்கள் போய் சேர்ந்துருமோ அப்படிங்கிற அச்சத்தின் விளைவாக, பயத்தின் விளைவாக, ஏற்கனவே தோல்வி உறுதி, டெபாசிட்டும் போயிடுமோங்கிற பயத்தின் காரணமாக அவர் கண்டதை உளறிட்டு இருக்கிறார். இப்ப சொல்றேன், நீங்க நானூத்தி நாலு எடுத்தோம், இவ்வளவு பண்ணிருக்கோம், ஐநூத்தி அஞ்சு கொடுத்தோம் அப்படிங்கிறது இருக்குல்ல, அதிமுக எவ்வளவு செஞ்சுச்சுங்கிறத விட்டுருவோம், எத்தனை வாக்குறுதி கொடுத்துச்சுங்கிற நம்பரை யாராவது ஒருத்தர் போனை பார்க்காம சொல்லிட முடியுமா? கூகுள் பண்ணாம சொல்லிட முடியுமா? முடியாது. ஏன்னா டிரான்ஸ்பரன்சின்னு ஒண்ணு இல்லவே இல்லை. எதையுமே அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கிறது கிடையாது. எல்லாவற்றையும் வெளிப்படையாக இவ்வளவு செஞ்சோம் செய்யலைங்கிறத பப்ளிக்ல வைக்கக்கூடிய கட்சி திமுக. அதனால இந்த தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றலை அப்படிங்கிறதெல்லாம் அவங்க சொல்லக்கூடிய வழக்கமான கதைகள்ல ஒண்ணுதான். வாக்குறுதியில் சொல்லாததெல்லாம் நிறைய செஞ்சிருக்கோம். இல்லம் தேடி கல்வி வாக்குறுதியில சொல்லல, இல்லம் தேடி இன்னைக்கு ரேஷன் பொருள் போறது வாக்குறுதியில சொல்லல, புதுமை பெண் திட்டம் வாக்குறுதியில சொல்லல, நான் முதல்வன் திட்டம் வாக்குறுதியில சொல்லல, காலை உணவு திட்டம் வாக்குறுதியில சொல்லல.